யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 202 நோயாளர்களின் அறிவித்தல்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. 94 பேருக்கு இந்த எலிக்காய்ச்சல் நோய் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஜனவரி 2ஆம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 2 இறப்புகள் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக ஏற்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 8 இறப்புகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 202 நோயாளர்களின் அறிவித்தல்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இவற்றிலே 94 பேருக்கு இந்த எலிக்காய்ச்சல் நோய் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த 24 மணித்தியாலத்திலே தற்போது 10 நோயாளர்கள் எலிக்காய்ச்சல் நோயோடு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இவர்களிலே 7 பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் 3 பேர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த 24 மணித்தியாலத்திலே 3 பேர் எலிக்காய்ச்சல் நோயின சந்தேகத்தோடு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த ஜனவரி 2ஆம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 2 இறப்புகள் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே ஒரு நோயாளி யாழ்ப்பாணம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர், மற்றவர் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இந்த இறப்புடன் சேர்த்து யாழ்ப்பாண மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 8 இறப்புகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. கடந்த ஜனவரி 2ஆம் தேதி ஏற்பட்ட இறப்பு 23 வயது ஆணொருவர், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்தவர். இவர் காய்ச்சல் ஏற்பட்டு உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்லாது தனிப்பட்ட முறையிலே ஃபார்மசிகளிலே மருந்தெடுத்து பாவித்திருக்கின்றார். சில தனியார் வைத்திய நிலையங்களுக்கு சென்று மருந்தெடுத்து உண்மையிலே 5வது 6வது நாள் ஒரு மிகவும் நோய் முற்றிய ஒரு நிலையிலே தான் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து உடனடியாகவே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருந்தார். அவர் மிக தாமதமான ஒரு நிலையிலே வந்தபடியால் அவரை எங்களால் காப்பாற்ற முடியாமல் போனது. மேலும் அவர் இந்த நோய்க்கு எதிரான டொக்சிசைக்ளின் எனப்படுகின்ற ஒரு தடுப்பு மருந்தை நாங்கள் இந்த கிராமத்திலே எல்லாம் வழங்கியிருந்தோம். குறிப்பாக இந்த பிரதேசம் அவர் துன்னாலே அந்த கிராமத்திலே வெள்ள அனர்த்தத்தின் போது பல இடங்கள் வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக அந்த பிரதேசத்திலே நாங்கள் இந்த டொக்சிசைக்ளின் என்ற தடுப்பு மருந்தை பொதுமக்களுக்கு வழங்கியிருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இவர் அந்த தடுப்பு மருந்தை பெற்றுக்கொண்டிருக்கவில்லை. எனவே நாங்கள் மீண்டும் ஒரு முறை நாங்கள் வலியுறுத்துகின்றோம், தயவு செய்து பொதுமக்களை விவசாயிகள், இந்த நன்னீர் கடல் நீர் ஏரியிலே மீன் பிடிக்க செல்பவர்கள் மற்றும் இந்த வெள்ள அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்டவர்கள், வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டவர்கள் தயவு செய்து அந்த தடுப்பு மருந்தை உங்களது பிரதேசத்துக்குரிய சுகாதார வைத்திய அதிகாரி அல்ல உங்களது பிரதேசத்துக்குரிய பொது சுகாதார பரிசோதனை அணுகி தயவு செய்து அந்த தடுப்பு மருந்தை பெற்று பாவித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, காய்ச்சல் இருந்தால் உடனடியாக தயவு செய்து அருகிலுள்ள அரச வைத்தியசாலைக்கு உடனடியாக வாருங்கள். நாங்கள் எங்களுக்கு ஆரம்பத்திலே இந்த நோய் பரம்பல் ஏற்பட்ட போது ஒரு வார காலத்திற்குள்ளே 7 இறப்புகள் ஏற்பட்டிருந்தன. பெரும்பாலான இறப்புகள் மிக தாமதமான நிலையிலே தான் பெரும்பாலான நோயாளர்கள் வந்தபடியால் அந்த இறப்புகள் ஏற்பட்டிருந்தன. அதற்கு பின்னர் பொதுமக்கள் மத்தியிலே ஏற்படுத்தப்பட்ட விழிப்புணர்வுக்கு பின்னர் எங்களுக்கு ஏறத்தாழ 94 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தாலும் பெரும்பாலான நோயாளர்கள் உடனடியாகவே காய்ச்சல் ஏற்பட்ட உடனே வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்கு அணுகியபடியால் அவர்களுக்கு உடனடியாகவே சிகிச்சை ஆரம்ப கட்டத்திலேயே ஆரம்பித்தபடியால் அவர்களது உயிர்களை காப்பாற்றக்கூடியதாக இருந்தது. எனவே மீண்டும் இரண்டு இந்த முக்கியமான செய்திகளை வலியுறுத்துகின்றோம். காய்ச்சல் ஏற்பட்டால் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் தயவுசெய்து உடனடியாக அருகிலுள்ள அரசாங்க வைத்தியசாலைக்கு செல்லுங்கள். ஏனென்றால் இந்த காலப்பகுதியிலே ஒன்று இந்த எலிக்காய்ச்சல் பரம்பல் தற்போது காணப்படுகின்றது, டெங்கு நோயின் பரம்பல் காணப்படுகின்றது, பல்வேறு வகையான வைரஸ் காய்ச்சல்களின் பரம்பல் காணப்படுகின்றன. எனவே இந்த காலகட்டத்திலே காய்ச்சல் ஏற்பட்டால் தயவு செய்து தாமதிக்காது, ஒரு நாள் காய்ச்சல் என்றாலும் பரவாயில்லை, உடனடியாக அருகிலே இருக்கின்ற அரசாங்க வைத்தியசாலையை நாடுங்கள். இரண்டாவது, இந்த நான் மேலே குறிப்பிட்ட இந்த வெள்ள இந்த அசுத்தமான நீரோடு பழகுகின்றவர்கள், அது தொழில் செய்பவர்கள் உடனடியாக தயவு செய்து இந்த தடுப்பு மருந்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.
இது வந்து கால்நடையால் பரவுறதான்னு சொல்லி பகுப்பாய்வு செய்யறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டாங்க. பரவுறதா கிடைச்சிருக்கு.
நாம் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்துடன் நேற்றும் தொடர்பு கொண்டிருந்தோம். அநேகமாக அடுத்த வாரத்தில் அந்த முடிவுகளை அவர்கள் வெளியிடலாம் என்று அவர்கள் நேற்று என்னிடம் தெரிவித்திருந்தார்கள்.